கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. இது என்ன நியாயம்? வேலையை செய்யணுமா, ஆனால் சம்பளம் தர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த கதை. நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அதுக்கான சேலரி கிடைக்குது. அல்லது நம்ம ஒரு பொருளை சேல்ஸ் பண்ணுறோம், அதுக்கான ப்ராஃபிட் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம உலகியலில் வச்சிருக்க ஒரு ரூல்ஸ், ஒரு சட்டம். பட் ஆனால் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்றது வந்து பிரபஞ்சத்தோட ரூல்ஸ். அப்படின்னா என்னன்னா, நான் ஒரு கடமையை செஞ்சுட்டு பலனை எதிரே பார்க்கக்கூடாதா, அது வரவே வராதா அப்படின்னா அப்படி இல்லை. அது எப்படி அப்படின்னா, நம்ம ஒரு வேலை செய்கிறோம், அந்த வேலைக்கான ரிசல்ட்டு நாம் நினச்ச மாதிரி தான் வரணும் அப்படின்னு இல்லை. அது எப்படி அப்படின்னா, கடமையை நம்ம முழு மனதோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டு செய்யணும். பட் பலனை நம்ம செஞ்ச செயலுக்கு இதுதான் ரிசல்ட் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து உட்காந்துருக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நான் ஒரு எக்ஸாம் எழுதுறேன். அந்த எக்ஸாம் எழுதும்போது என்னோட கடமை எழுதுறது, ரொம்ப ஃபுல் ஃபோக்கஸோட நான் அந்த எக்ஸாமை எழுதணும். அதுதான் என் வேலை, அதுதான் என் கடமை. ஆனால் அது அக்யூரேட்டாக இந்த மார்க் தான் வரணும், இத்தனை பர்சன்டேஜுக்கு மேலே தான் வரணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து உட்காந்துருக்கக்கூடாது. அது என்ன வேணால் ஆகலாம். நான் நல்லா எழுதியிருந்தேன் அப்படின்னா கூட சம்டைம் இடையில ஏதோ ஒரு லைக் டிராகன் படத்தில் நடந்த மாதிரி கூட நடந்து, உள்ளுக்குள்ள நடந்து என்ன வேணால் குளறுபடி ஆகலாம். நான் நினச்சி பதில் எழுதின பதில் ஒரு மாதிரி இருக்கலாம், அங்கே வேற பதில் எதிர்பார்த்துருக்கலாம் திருத்துறவங்க, அது வேற மாதிரி மாறி எனக்கு மார்க் கம்மியாக வரலாம், கூட வரலாம், என்ன வேணால் வரலாம். ஆனால் எனக்கு மார்க் இத்தனை பர்சன்டேஜ் கண்டிப்பாக வரணும் வரணும் நான் அப்படி தான் எழுதிருக்கேன் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தே உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா, சப்போஸ் நம்ம நினைக்கிறத விட மாறா நடந்துச்சு அப்படின்னா நமக்கு பெயின் வரும், மனசுல வலி வரும். இது மெயினாக சொன்னதே கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படின்னா நமக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது, மன கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்க்காம உட்காந்துருக்கலாம். அது என்ன பலன் வருதோ ஏற்றுக்கலாம். அப்படி இருந்தோம் அப்படின்னா மன கஷ்டம் இருக்காது. இது மெயினாக அதுக்கு தான் சொல்லப்பட்டது. இப்போ இதை இன்னொரு விதமாகவும் பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, இப்போ நான் ஒரு காஃபி ஷாப் வச்சிருக்கேன். எனக்கு ஆப்போசிட்ல ஒருத்தர் புதுசாக காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணுறாரு. இப்போ எனக்கு என்ன ஆகுது, அந்த காஃபி ஷாப் பார்த்தோன்னே என்னோட வருமானம் அடிபடுமே அப்படின்னு எனக்கு அந்த காஃபி ஷாப் பார்த்தோன்னே ஒரு மாதிரி வயித்தெரிச்சல் ஆகுது. அப்படி ஆகுனா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம காஃபி ஷாப்பில் நான் எவ்வளவு தான் எஃபோர்ட் போட்டாலும் என்னோட காஃபி ஷாப் ஊற்றிக்கும். Because ஏன்னா இந்த யூனிவர்ஸ் முடிவு பண்ணிடும், இவனுக்கு காஃபி ஷாப் பிடிக்கல, நான் எனக்கு ஒரு காஃபி ஷாப் பார்த்து வயித்தெரிச்சல் வருதுல்ல, ஸோ யூனிவர்ஸ் என்ன முடிவு பண்ணு, இவனுக்கு காஃபி ஷாப் பிடிக்கல அப்படின்னு சொல்லி இவனுக்கும் காஃபி ஷாப்புக்கும் கனெக்ஷனை கட் பண்ணு அப்படின்னு சொல்லிடும். ஆனால் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருப்பேன், என்னோட காஃபி ஷாப்புக்கு நான் எவ்வளோ எஃபோர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு எந்த பலனும் வர மாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்து நான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். இங்கே என்ன ஆகுது, கடமையை செஞ்சுட்டு பலனை எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் நான் நினச்ச பலன் வரல, ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ்ஸில் போயிடுவேன். ஸோ நமக்கு மன கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இந்த வசனம் சொல்லப்பட்டதே தவிர நம்ம செஞ்ச செயலுக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு இது சொல்லப்படலை. நம்ம செஞ்ச செயலுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் ரிசல்ட் வரும். ஆனால் அது எந்த நேரத்தில் வரும், எப்போ வரும்னு நமக்கு தெரியாது. அது நம்மளோட கர்மாவையும் இந்த யூனிவர்ஸையும் சம்மந்தப்பட்டது. அதனால தான் அதை நம்மளால் யூகிக்க முடியாது, கணிக்க முடியாதுன்னு தான் கடமையை செய், பலனை எதிர்பார்த்து உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்லி சொல்ல சொன்னது.